அம்மா பகவான் சரணன். நான் தவறஞ்சி கதைக்கிறேன். நான் உண்மையிலே இந்த ஊமான்றது ஒரு அற்புதமான ஊமா என்றா அந்த பாதுகாப்பு கவசம் அது எங்கேயுமே எந்த ஒரு இடத்திலையுமே கிடைக்காத அற்புதத்தை அம்மா பகவான் எங்களுக்கு ஒரு ஊமா மூலம் தந்து கொண்டிருக்கணும். அந்த ஊமாவை தொடக்கி எங்களை செய்ய வச்சு எங்களுக்கு அந்த புண்ணியத்தை தந்து எங்களுக்கு அந்த கவசத்தை தந்து அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றி. இந்த மகன் மூன்று வருஷத்துக்கு முதல் பெரிய ஒரு accident ல அந்த அந்த அற்புதம் சொல்லி இருக்கிறான். ஆனாலும் இந்த ஓமாவால தான் அந்த கவசம் கிடைச்சதால இந்த மகன் தப்பி இருக்கிறான். எங்களுக்கு ஆயுதம் தந்து கொண்டிருக்கணும். அது ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு. ஒரு பெரிய ஒரு கார் accident ல அம்மா பகவான் காப்பாத்தி கொண்டு வந்தேன். இந்த சிறிமூர்த்தியும் அந்த அதுல அந்த கார்ல இருந்தது முன்பக்கத்துல அந்த முன்பக்க ரவுண்ட போர்ல திருப்பிக்க அந்த முன்பக்கம் அப்படி அடிச்சு நொறுங்கி சப்பையாகி அந்த காரை ஓட்டி கொண்டே வரையலாது. ஆனா அம்மா பகவான் தான் அந்த காரை ஓட்டி கொண்டு வீடு வரைக்கும் வந்திருக்கிறார். நைட்டு பன்னெண்டு மணி அந்த கடை பூட்டிட்டு வரைக்கும் பதினொன்றரைக்கு பூட்டி பன்னெண்டரையாயிரம் எங்கட வீட்டை வரைக்கும் ஒரு மணித்தியாலம் அந்த தூரத்துக்கு போகணும் வேலைக்கு. அன்றைக்கு என் அம்மா பகவான் வந்து அந்த ஸ்ரீமூர்த்தியும் அம்மா பகவான் அந்த ஊமா பாதுகாப்பு கவசம் தான் இந்த பிள்ளையை காப்பாத்தினது. அப்ப நான் ஆனா உண்மையா அது சிம்பிளா தான் நின்றுட்டு இருந்தேன். ஆனா போன வருஷம் எங்க ஸ்ரீலங்காக்கு போய் யாழ்ப்பாணத்துக்கு என் மகன் சாதக கோப்பி அப்படியே உன் ஒரு எழுத்துமே இல்ல, அப்படியே அழிஞ்சு போய் இருந்தது மாதிரி. அப்ப எனக்கு பகவான் உணர்த்துறேன், இந்த மகனுக்கு ஆயிரம் அம்மா பகவான் தான் கொடுத்திருக்கணும். இந்த அம்மா பகவானுக்கு கோடான கோடான கோடி நன்றி. இந்த ஊமான்றது உண்மையா எல்லாருமே செய்யுங்க. அந்த பாதுகாப்பு கவசம்ன்றது ஆயுளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பாதுகாப்பு கவசம் எங்கேயுமே கிடைக்காது. அப்படி ஒரு அற்புதமான ஓமாக எங்களை செய்ய வச்சு எங்களுக்கு அந்த பாதுகாப்பு கவசத்தை தந்து கொண்டிருக்கிற என் அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றி.
ஸ்ரீ பரம்ஜோதி நவராத்திரி ஹோமம் சத்தியலோகம் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. மங்களகரமான புரட்டாசி மாதத்தில் ஜெகத் ஜனனி ஆதிபராசக்தி ஸ்ரீ அம்மா நவதுர்கா தேவியராக அவதரித்து உலகை பரிபாலனம் செய்கிறார்கள். சரண் நவராத்திரியில் சத்தியலோகத்தில் நடைபெறும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி நவராத்திரி ஹோமம் ஸ்ரீ அம்மா ஆதிபராசக்தியின் அனுகிரகத்தை அடைய வழிவகுக்கும். மேலும் கஷ்டங்கள், துக்கங்கள், நோய்கள், ஆபத்துக்கள், குழந்தையின்மை, எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகள் என அனைத்து வகையான பிரச்சனைகளும் தீர்ந்து ஸ்ரீ அம்மாவின் தெய்வீக அருளால் அனைத்து விதமான மங்களங்கள் வாழ்வில் உண்டாகும்.